A N T V இரவு பனிரெண்டு மணி செய்திகள். இச்செய்தியை வாசிப்பவர் கீதா. யூடியூப் சேனல் நடத்தி வரும் முக்தார் என்பவரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடத்தில் நாடார் சங்கத்தினர் மனு. செங்கல்பட்டு மாவட்டம் கர்ம வீரர் காமராஜர் பற்றி தொடர்ந்து யூடியூப் சேனலில் வதந்திகளை பரப்பி வருவதாக யூடியூப் சேனல் நிறுவனர் முக்தார் அகமது மீது நடவடிக்கை எடுக்க கோரி செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாய் பிரணீத் அவரிடம் செங்கல்பட்டு மாவட்ட நாடார் சங்கத்தினர் மனு அளித்தனர். பெருந்தலைவர் கு காமராஜ் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது அணை கட்டுவதில் தொடர்ந்து முறைகேட்டில் ஈடுபட்டு வந்ததாக மாற்று கட்சியினரிடம் காசுகளை வாங்கிக் கொண்டு பொய்யான தகவல்களை முக்தார் அகமது பரப்பி வருகிறார். மேலும் நாட்டிலுள்ள அனைத்து நாடார் சமுதாயத்தினர் மீதும் இழிவாக பேசி வருகிறார் என்றும், இதனை ஒருபோதும் நாடார் மகாஜனங்கள் பொதுச் செயலாளர் ஜி கரிகோல்ராஜ் அவர்கள் தலைமையில் செங்கல்பட்டு மாவட்டம் சுற்று வட்டார நாடார் சங்கங்கள் இணைந்து மாவட்ட நாடார் சங்கங்கள் சேர்ந்து செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாய் பிரணீத் அவரிடம் முக்தார் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மனு அளித்து வழங்கப்பட்டுள்ளன. இந்த மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்க தவறும் பட்சத்தில் நாடு தழுவிய மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் போராட்டம் அனைத்து நாடார் சங்கத்தின் சார்பாக நடத்தப்படும் என்றும் நாடார் சங்கத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
குறிப்பாக நாடார் சமுதாயத்தை வச்சுக்கிட்டு பெருந்தலைவர் காமராஜர் பற்றி தரக்குறைவான இழிவாக பேசி அவர் வந்து கல்நோட்டு அடித்ததுக்கு உடந்தையாக இருந்தார். சரியான முறையில் பாலம் பாலம் கட்டி அவர் வந்து லஞ்சம் வாங்கி ஊழல் வாங்கியிருக்கிறாரு. இருக்கிற பாலம் நான் தான் கட்டினேன்னு சொல்லி பெருந்தலைவர் ஆட்சியில் கட்டினுங்கிறாங்க. அது இல்லை, அது தவறான வழியில் ஒரு பேசி பெருந்தலைவர் ஒன்பது ஆண்டுகளை ஆட்சி செய்த ஆட்சியை இழிவுபடுத்தி பெருந்தலைவருடைய சமுதாயத்தை பற்றி இழிவுபடுத்தி கொச்சப்படுத்தி அவன் வந்து ஒரு எப்படி சொல்கிறது கிட்னாப் மாதிரி அங்கங்கன்னு பேசி ஒரு சிலர்கிட்ட துட்டு வாங்கிக்கிட்டு அவன் வந்து புகார் பண் மாதிரி பண்ணி கிடக்கிறான். அவன் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு நாடார் சங்கங்கள் எல்லா நாடார் சங்கம் இணைந்து நாடார் மகாஜன சங்கம், நெல்லை தூத்துக்குடி பரிபாலன சங்கம் மற்றும் எங்களுடைய சுற்று வட்டார அனைத்து நாடார் சங்கம் இணைந்து கடந்த ஒரு பதினஞ்சு நாளாக தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ இதுவரைக்கும் ஆயிரம் புகார்கள் ஒரு ஒரு மாவட்ட ஐம்பத்தி ஏழு மாவட்ட காவல் நிலையத்தில் கொடுத்துருக்குறோம். அதே போல் ஒவ்வொரு சங்கங்கள் அமைப்பு சார்பாக புகார் கொடுத்துருக்கோம். அந்த இழிவாக பேசிய முக்தார் மீது நடவடிக்கை எடுத்து அவனை கைது பண்ணி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்காக கடுமையான போராட்டங்கள் நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்று நம்முடைய செங்கல்பட்டு மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடம் புகார் கொடுத்திருக்கிறோம். சுற்று வட்டார நாடார் சங்கம் இணைந்து செங்கல்பட்டு நாடார் சங்கம், திருக்கழுக்குன்றம் நாடார் சங்கம், கல்பாக்கம் நாடார் சங்கம், திருப்போரூர் நாடார் சங்கம், மதுராந்தகம் நாடார் சங்கம், கூடுவாஞ்சேரி நாடார் சங்கம், மறைமலை நாடார் சங்கம், சிங்கவர்ம கோயில் நாடார் சங்கம், பொத்தேரி நாடார் சங்கம், வண்டலூர் நாடார் சங்கம், இங்கே கூடுவாஞ்சேரியிலேருந்து ஊரப்பாக்கம் வரைக்கும் இங்கே நம்முடைய செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை கொடுத்துருக்குறோம். அடுத்தபடியாக தாம்பரம் டிசி கிட்டையும் நாங்கள் புகார் மனு கொடுத்து இந்த இருக்கிற எல்லா சங்கமும் இணைந்து அந்த காசு வாங்கி வேலை செய்கிற பொறுக்கி கண்டித்து அவருடைய நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். இதற்காக உடந்தையா இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, தமிழக அரசு குறிப்பாக அதுக்கு உடந்தையா இருக்குன்னு சொல்றாங்க. அதற்கான நடவடிக்கை தமிழக அரசு அந்த முக்தார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. செங்கல்பட்டு மண்டல செயலாளர் உத்தரகுமார்.
இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மண்டல செயலாளர் எஸ் உத்தரகுமார், மாவட்ட செயலாளர் ஜே கனகராஜ், மாவட்ட தலைவர் எஸ் பட்டுராஜ் நாடார், மாவட்ட பொருளாளர் சுயம்புலிங்கம் ஒய் பீட்டர், தலைவர் கூடுவாஞ்சேரி, செயலாளர் எஸ் மனோகரன், டி பக்தசிங் தலைவர் மறைமலை நகர், முத்துநாடார் தலைவர் சிங்கப்பெருமாள் கோவில் செயலாளர் கருப்பசாமி நாடார், சங்கர் முத்துராஜ் திருக்கலிக்குன்றம் தலைவர் டி எஸ் மணி பொருளாளர் எஸ் முருகேசன் மானாமதி நாடார் சங்கம் தலைவர் ரவி செயலாளர் பொன்னுலிங்கம் பொருளாளர் பழனி செங்கல்பட்டு நாடார் ஐக்கிய சங்கம் ஜெயசீலன் ஆர் ஜேகநாதன் நாடார் செயலாளர் ஏ பால்ராஜ் துணைத் தலைவர் கனகராஜ் செல்வகுமார் அந்தோணி வேல்ராஜ் திருப்போரூர் பாக்யராஜ் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட நாடார் சங்கங்கள் இணைந்து செங்கல்பட்டு மண்டல செயலாளர் எஸ் உத்தரகுமார் தலைமையில் புகார் வழங்கப்பட்டுள்ளன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ANTV சேனல், இது உங்கள் சேனல்.